ஆதிபதிகளின் புஸ்தகம் அதிகாரம் ஒன்று யோசுவா மறித்தபின் இஸ்ரேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி காணானியரை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படி எங்களில் யார் முதல் முதல் எழுந்து புறப்பட வேண்டும் என்று கேட்டார்கள் அதற்கு கர்த்தர் யூதா எழுந்து புறப்பட கடவன் இதோ அந்த தேசத்தை அவன் கையிலே ஒப்புக் கொடுத்தேன் என்றார் அப்பொழுது யூதா தன் சகோதரனாகிய சிமியோனை நோக்கி நாம் காணானியரோட யுத்தம் பண்ண நீ என் சுதந்திர பங்கு வீதத்தில் என்னோட கூட எழுந்து வா உன் சுதந்திர பங்கு வீதத்தில் நானும் உன்னோட கூட வருவேன் என்றான் அப்பொழுது சிமியோன் அவனுடைய கூட போனான் யூதா எழுந்து போனபோது கர்த்தர் காணானியரையும் பெருசியரையும் அவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார் அவர்கள் பேசேக்கிலே பதினாயிரம் பேரை வெட்டினார்கள் பேசேக்கிலே அதோனி பேசேக்கை கண்டு அவனுடைய யுத்தம் பண்ணி காணானியரையும் பெருசியரையும் வெட்டினார்கள் அதோனி பேசேக் ஓடிப்போகையில் அவனை பின்தொடர்ந்து பிடித்து அவன் கை கால்களின் பெருவிரல்களை தரித்து போட்டார்கள் அப்பொழுது அதோனி பேசேக் எழுபது ராஜாக்கள் கை கால்களின் பெருவிரல்கள் தரிக்கப்பட்டவர்களாய் என் மேஜையின் கீழ் விழுந்ததை பொறுக்கத் தின்றார்கள் நான் எப்படி செய்தேனோ அப்படியே தேவன் எனக்கும் செய்து சரி கட்டினார் என்றான் அவனை எருசலேமுக்கு கொண்டு போனார்கள் அங்கே அவன் போனான் யூதாவின் புத்திரர் எருசலேமின் மேல் யுத்தம் பண்ணி அதை பிடித்து அதில் உள்ளவர்களை பட்டயக் கருக்கினால் வெட்டி பட்டணத்தை அக்னிக்கு இரையாக்கி விட்டார்கள் பின்பு யூதாவின் புத்திரர் மலை தேசத்திலேயும் தெற்கேயும் பள்ளத்தாக்குகளிலேயும் தாக்குகளிலேயும் குடியிருக்கிற கானானியரோடு யுத்தம் பண்ண புறப்பட்டுப் போனார்கள் அப்படியே யூதா கோத்திரத்தார் எபிரோனிலே குடியிருக்க கானானியருக்கு விரோதமாய் போய் கேசாய் அஹீமான் தல்மாய் என்பவர்களை வெட்டி போட்டார்கள் முற்காலத்தில் அந்த எபிரோனுக்கு கீரியாத் அர்பா என்று பேர் அங்கே இருந்து தேபீரின் குடிகளுக்கு விரோதமாகப் போனார்கள் முற்காலத்தில் தேபிற்கு கீரியாத் செப்பேர் என்று பெயர் அப்பொழுது காலே கீரியாத் செப்பேரை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு என் குமாரத்தியாகிய அக்சாலை விவாகம் பண்ணிக் கொடுப்பேன் என்றான் அப்பொழுது காலைபுடைய தம்பியாகிய கேனாசின் குமாரன் ஒத்தினியில் அதை பிடித்தான் ஆகையால் தன் குமாரத்தியாகிய அக்சாலை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான் அவள் புறப்படுகையில் என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையின் மேலிருந்து இறங்கினாள் காலை அவளை நோக்கி உனக்கு என்ன வேண்டும் என்றான் அப்பொழுது அவள் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும் வறட்சியான நிலத்தை எனக்குத் தந்தீர் நீர் பாய்ச்சலான நிலங்களையும் எனக்கு தர வேண்டும் என்றாள் அப்பொழுது காலை மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் அவளுக்கு நீர் பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான் மோசையின் மாமனாகிய கேனியனின் புத்திரரும் யூதாவின் புத்திரருடே கூட மரங்களின் பட்டணத்திலிருந்து ஆறாத்திற்கு தெற்கே இருக்கிற யூதாவின் வனாந்திரத்திற்கு வந்து ஜனங்களுடைய குடியேறினார்கள் யூதா தன் சகோதரனாகிய சிமியனோடும் கூட போனான் அவர்கள் சேப்பாத்தில் குடியிருக்கிற காணானியரை முறியடித்து அதை சங்காரம் பண்ணி அந்த பட்டணத்திற்கு வருமா என்று பெயரிட்டார்கள் யூதா காசாவையும் அதன் எல்லையையும் அஸ்கலோனையும் அதன் எல்லையையும் எக்ரோனையும் அதன் எல்லையையும் பிடித்தான் கர்த்தர் யூதாவோட கூட இருந்ததினால் மலை தேசத்தாரை துரத்திவிட்டார்கள் பள்ளத்தாக்கின் குடிகளுக்கு இருப்பு ரதங்கள் இருந்தபடியினால் அவர்களை துரத்தக்கூடாமற் போயிற்று மோசே சொன்னபடியே எபிரோனை காலை கொடுத்தார்கள் அவன் அதிலிருந்த ஏனாக்கின் மூன்று குமாரரையும் துரத்திவிட்டான் பென்னியமின் புத்திரர் எருசலேமிலே குடியிருந்த எபூசியரையும் துரத்திவிடவில்லை ஆகையால் எபூசியர் இந்நாள் மட்டும் பென்னியமீன் கூட எரிசிலை மேலே குடியிருக்கிறார்கள் யோசேப்பின் குடும்பத்தாரும் பெத்தேலுக்கு விரோதமாய் போனார்கள் கர்த்தர் அவர்களுடைய கூட இருந்தார் யோசேப்பின் புத்திரர் பெத்தேலை வேவு பார்க்க ஆட்களை அனுப்பினார்கள் முன்னே அந்த பட்டணத்திற்கு லூஸ் என்று பேர் அந்த வேவுக்காரர் பட்டணத்திலிருந்து புறப்பட்டு வருகிற ஒரு மனுஷனை கண்டு பட்டணத்திற்குள் பிரவேசிக்கும் வழியை எங்களுக்கு காண்பி உனக்கு தயை செய்வோம் என்றார்கள் அப்படியே பட்டணத்திற்குள் பிரவேசிக்கும் வழியை அவர்களுக்கு காண்பித்தான் அப்பொழுது அவர்கள் வந்து பட்டணத்தில் உள்ளவர்களை பட்டய கருக்கினால் வெட்டி அந்த மனுஷனையும் அவன் குடும்பத்தையும் விட்டுவிட்டார்கள் அப்பொழுது அந்த மனுஷன் ஏத்தியரின் தேசத்திற்கு போய் ஒரு பட்டணத்தை கட்டி அதற்கு லூஸ் என்று பெயரிட்டான் அதுதான் இந்நாள் மட்டும் அதன் பேர் மனாசே கோத்திரத்தார் பிரிஸையான் பட்டணத்தாரையும் அடுத்த ஊர்களின் மனுஷரையும் தானாக் பட்டணத்தாரையும் அடுத்த ஊர்களின் மனுஷரையும் தோரின் குடிகளையும் அடுத்த ஊர்களின் மனுஷரையும் இப்ளையாம் பட்டணத்தாரையும் அடுத்த ஊர்களின் மனுஷரையும் மெகிதோவின் குடிகளையும் அடுத்த ஊர்களின் மனுஷரையும் துரத்திவிடவில்லை காணானியர் அந்த தேசத்திலேதானே குடியிருக்க வேண்டும் என்று இருந்தார்கள் இசுரவேலர் பலத்தபோது காணானியரை முற்றிலும் துரத்திவிடாமல் பகுதி கட்டப்பண்ணினார்கள் எப்ராயும் கோத்திரத்தார் கேசேரிலே குடியிருந்த காணானியரையும் துரத்திவிடவில்லை ஆகையால் காணானியர் கேசேரில் அவர்கள் நடுவே குடியிருந்தார்கள் செபுலோன் கோத்திரத்தார் கித்ருவனின் குடிகளையும் நாகலோனின் குடிகளையும் துரத்திவிடவில்லை ஆகையால் கானானியர் அவர்கள் நடுவே குடியிருந்து பகுதி கட்டுகிறவர்கள் ஆனார்கள் ஆசிரியர் கோத்திரத்தார் அக்கோவின் குடிகளையும் சீதோனின் குடிகளையும் அக்லாப் அக்ஸிப் எல்பா ஆபிக் ரேகோப் பட்டணங்களின் குடிகளையும் துரத்திவிடவில்லை ஆசிரியர் தேசத்தின் குடிகளாகிய கானானியரின் நடுவே குடியிருந்தார்கள் அவர்களை அவர்கள் துரத்திவிடவில்லை நப்தெலி கோத்திரத்தார் பெர்ச்சிமேசின் கொடிகளையும் பெத்தாலாத்தின் குடிகளையும் விடாமல் தேசத்தின் கொடிகளாகிய கானாரியரின் நடுவே குடியிருந்தார்கள் பெர்ச்சிமேஸ் பெத்தானாத் பட்டணங்களின் குடிகள் அவர்களுக்கு பகுதி கட்டுகிறவர்கள் ஆனார்கள் எமோரியர் தான் புத்திரரை பள்ளத்தாக்கில் இறங்க ஒட்டாமல் மலை தேசத்திற்கு போகும்படி நெருக்கினார்கள் எமோரியர் ஏரேஸ் மலைகளிலும் ஆயலோனிலும் சால்பீமிலும் குடியிருக்க வேண்டும் என்று இருந்தார்கள் ஆனாலும் யோசேப்பின் குடும்பத்தாரின் கை பலத்தப்படினால் அவர்களுக்கு பகுதி கட்டுகிறவர்கள் ஆனார்கள் எமோரியரின் எல்லை அக்கராபீமுக்குப் போகிற மேடு தொடங்கி அதற்கு அப்புறமும் போயிற்று அதிகாரம் இரண்டு கர்த்தருடைய தூதனானவர் இருந்து போகிமுக்கு வந்து நான் உங்களை எகிப்திலிருந்து பண்ணி உங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் நான் உங்களைக் கொண்டு வந்துவிட்டு உங்களுடைய பண்ணின என் உடன்படிக்கையை நான் ஒரு காலம் முறித்து போடுவதில்லை என்றும் நீங்கள் இந்த தேசத்தின் கொடிகளோட உடன்படிக்கை பண்ணாமல் அவர்கள் பலிபீடங்களை இடித்துவிடக் கடவீர்கள் என்றும் சொன்னேன் ஆனாலும் என் சொல்லை கேளாதே போனீர்கள் ஏன் இப்படிச் செய்தீர்கள் ஆகையால் நான் அவர்களை உங்கள் முகத்திற்கு முன்பாக துரத்துவதில்லை என்றேன் அவர்கள் உங்களை நறுக்குவார்கள் அவர்களுடைய தேவர்கள் உங்களுக்கு கண்ணியாவார்கள் என்றார் கர்த்தருடைய தூதனானவர் இந்த வார்த்தைகளை இஸ்ரவேல் புத்திரர் எல்லோரோடும் சொல்லுகையில் ஜனங்கள் உரத்த சத்தமிட்டு அழுதார்கள் அவ்விடத்திற்கு போகீம் என்று பெயரிட்டு அங்கே கர்த்தருக்கு பலியிட்டார்கள் யோசுவா இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்களை அனுப்பிவிட்ட போது அவர்கள் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள அவரவர் தங்கள் தங்கள் சுதந்திர வீதத்திற்கு போனார்கள் யோசுவாவின் சகல நாட்களிலும் கர்த்தர் இஸ்ரேவலுக்காகச் செய்த அவருடைய பெரிய கிரியைகளை எல்லாம் கண்டவர்களும் யோசுவாவுக்கு பின்பு உயிரோடு இருந்தவர்களுமாகிய மூப்பரின் சகல நாட்களிலும் ஜனங்கள் கர்த்தரை சேவித்தார்கள் நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் கர்த்தர் ஊழியக்காரன் நூற்று பத்து வயதுள்ளவனாய் மரணமடைந்தான் அவனை எப்பிராயீமின் மலை உள்ள காயாஸ் மலைக்கு வடக்கே இருக்கிற அவருடைய சுதந்திரத்தின் எல்லையாகிய திம்நாத் ஏரேசிலே அடக்கம் பண்ணினார்கள் அக்காலத்தில் இருந்த அந்த சந்ததியார் எல்லாரும் தங்கள் பிதாக்களுடன் சேர்க்கப்பட்ட பின்பு கர்த்தரையும் அவர் இஸ்ரோவேலுக்காக செய்த கிரியையையும் அறியாத வேறொரு சந்ததி அவர்களுக்கு பின் எழும்பிற்று அப்பொழுது இஸ்ரோவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து பாகால்களை சேவித்து தங்கள் பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின அவர்களுடைய தேவனாகிய கர்த்தரை விட்டு தங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுடைய தேவர்களாகிய அந்நிய தேவர்களை பின்பற்றிப் போய் அவர்களை பணிந்து கொண்டு கர்த்தருக்கு கோபம் ஒட்டினார்கள் அவர்கள் கர்த்தரை விட்டு பாகாலையும் அஸ்தரோத்தையும் சேவித்தார்கள் அப்பொழுது கர்த்தர் இஸ்ரோவேலின் மேல் கோபம் உண்டவராகி அவர்கள் அப்புறம் தங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாதபடி கொள்ளையிடுகிற கொள்ளைக்காரர் கையில் அவர்களை ஒப்புக்கொடுத்து அவர்களை சுற்றிலும் இருக்கிற அவர்கள் பகைஞரின் கையிலே விற்று போட்டார் கர்த்தர் சொல்லியபடியும் கர்த்தர் அவர்களுக்கு ஆணையிட்டிருந்தபடியும் அவர்கள் புறப்பட்டுப் போகிற இடமெல்லாம் கர்த்தருடைய கை தீமைக்கென்றே அவர்களுக்கு விரோதமாய் இருந்தது மிகவும் நெருக்கப்பட்டார்கள் கர்த்தர் நியாயாதிபதிகளை எலும்ப பண்ணினார் அவர்கள் கொள்ளையிடுகிறவர்களின் கைக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தார்கள் அவர்கள் தங்கள் நியாயாதிபதிகளின் சொல்லைக் கேளாமல் அந்நிய தேவர்களைப் பின்பற்றி சோரம் போய் அவைகளை பணிந்து கொண்டார்கள் தங்கள் பிதாக்கள் கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்த வழியை அவர்கள் சீக்கிரமாய் விட்டு விலகி அவர்கள் செய்தபடி செய்யாமற் போனார்கள் கர்த்தர் அவர்களுக்கு நியாயாதிபதிகளை எலும்பப் பண்ணுகிறபோது கர்த்தர் நியாயாதிபதியோட கூட இருந்து அந்த நியாயாதிபதியின் நாட்களிலெல்லாம் அவர்கள் சத்துருக்களின் கைக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சித்து வருவார் அவர்கள் தங்களை இறுகப் பிடித்து ஒடுக்குகிறவர்களின் நிமித்தம் தவிக்கிறதினாலே கர்த்தர் மனஸ்தாவப்படுவார் நியாயாதிபதி உடனே அவர்கள் திரும்பி அந்நிய பின்பற்றவும் சேவிக்கவும் பணிந்து கொள்ளவும் தங்கள் பிதாக்களை பார்க்கிலும் கேடாய் நடந்து தங்கள் கிருத்தியங்களையும் தங்கள் முரட்டாட்டமான வழிகளையும் விடாதிருப்பார்கள் ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் கோபம் உண்டவராகி இந்த ஜனங்கள் தங்கள் பிதாக்களுக்கு நான் கற்பித்த என் உடன்படிக்கையை மீறி என் சொல்லை கேளாதே போனபடியால் யோசுவா மறித்து பின் போன ஜாதிகளில் ஒருவரையும் நான் இனி அவர்களுக்கு முன்பாக துரத்தி விடாதிருப்பேன் அவர்கள் பிதாக்கள் கர்த்தரின் வழியை கவனித்தது போல அவர்கள் அதிலே நடக்கும்படிக்கு அதை கவனிப்பார்களோ இல்லையோ என்று அவர்களைக் கொண்டு இஸ்ரவேலை சோதிப்பதற்காக அப்படிச் செய்வேன் என்றார் அதற்காக கர்த்தர் அந்த ஜாதிகளை யோசுவாவின் கையில் ஒப்புக்கொடாமலும் அவர்களை சீக்கிரமாய் துரத்தி விடாமலும் விட்டு வைத்தார் சங்கீதம் ஐம்பது ஆசாபின் சங்கீதம் வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் வசனித்து சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை வரைக்கும் உள்ள பூமியை கூப்பிடுகிறார் பூரண வடிவுள்ள சியோனிலிருந்து தேவன் பிரகாசிக்கிறார் நம்முடைய தேவன் வருவார் மெளனமாயிரார் அவருக்கு முன் அக்கினி பட்சிக்கும் அவரை சுற்றிலும் மகா புசல் கொந்தளிப்பாயிருக்கும் அவர் தம்முடைய ஜனத்தை நியாயம் தீர்க்க உயர இருக்கும் வானங்களையும் பூமியையும் கூப்பிடுவார் பலியினாலே என்னுடைய உடன்படிக்கை பண்ணின என்னுடைய பரிசுத்தவான்களை என்னிடத்தில் கூட்டுங்கள் என்பார் வானங்கள் அவருடைய நீதியை அறிவிக்கும் தேவனே நியாயாதிபதி என் ஜனமே கேள் நான் பேசுவேன் இஸ்ரவேலே உனக்கு விரோதமாய் சாட்சியிடுவேன் நானே தேவன் உன் தேவனாய் இருக்கிறேன் உன் பலிகளின் நிமித்தம் உன்னை கடிந்து கொள்ளேன் உன் தகன பலிகள் எப்போதும் எனக்கு முன்பாக இருக்கிறது உன் வீட்டிலிருந்து காளைகளையும் உன் தொழுவங்களிலிருந்து ஆட்டுக் நான் வாங்கிக் கொள்வதில்லை சகல காட்டு ஜீவன்களும் பர்வதங்களில் ஆயிரமாயிரமாய் திரிகிற மிருகங்களும் என்னுடையவைகள் மலைகளில் உள்ள பறவைகளை எல்லாம் அறிவேன் வெளியில் நடமாடுகிறவைகளெல்லாம் என்னுடையவைகள் நான் இருந்தால் உனக்குச் சொல்லேன் பூமியும் அது நிறைவும் என்னுடையவைகளே நான் எருதுகளின் மாம்சம் புசித்து ஆட்டுக்கடாக்களின் ரத்தம் குடிப்பேனோ நீ தேவனுக்கு தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்துக் காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு நான் உன்னை விடுவிப்பேன் நீ என்னை மகிமைப்படுத்துவாய் தேவன் துன்மார்க்கனை நோக்கி நீ என் பிரமாணங்களை எடுத்துரைக்கவும் என் உடன்படிக்கையை உன் வாயினால் சொல்லவும் உனக்கு என்ன உண்டு சிக்ட்சையை நீ பகைத்து என் வார்த்தைகளை உனக்கு பின்னாக எரிந்து போடுகிறாய் நீ திருளனைக் காணும்போது அவனோடு ஒருமித்துப் போகிறாய் விபசாரரோடும் உனக்கு பங்குண்டு உன் வாயை பொல்லாப்புக்கு திறக்கிறாய் உன் நாவு சற்பனையைப் பிணைக்கிறது நீ உட்கார்ந்து உன் சகோதரனுக்கு விரோதமாய் பேசி உன் தாயின் மகனுக்கு அவதூறு உண்டாக்குகிறாய் இவைகளை நீ செய்யும்போது நான் மௌனமாயிருந்தேன் உன்னைப் போல் நானும் இருப்பேன் என்று நினைவு கொண்டாய் ஆனாலும் நான் உன்னைக் கடிந்து கொண்டு அவைகளை உன் கண்களுக்கு முன்பாக ஒவ்வொன்றாக நிறுத்துவேன் தேவனை மறக்கிறவர்களே இதைச் சிந்தித்துக் கொள்ளுங்கள் இல்லாவிட்டால் நான் உங்களை பீறிப் போடுவேன் ஒருவரும் உங்களை விடுவிப்பதில்லை ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார்